அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று ஐம்பது ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த அர்த்தத்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் புஷ்கர் அர்த்தத்வீப பூர்வ மந்திரமேரு

ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திர மேரு ஹைரவத கஷேத்த வரமான கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் கிரீம் புஷ்கர்த்திபூர்வமந்திர மேரு ஹைராவதேத்தன கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வ மந்திரமேரு ஹைராவத கஷ்ய வன காலீ பரமஜன தேவாய நமஹ கிரீம் புஷ்கர்த்திபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்திரய வன கால ஸ்ரீநந்தநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமஹ ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்தனகாலந்தீர் பரமஜன தேவாய நமக ஓம் கிரீங புஷ்கராபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்தே வன காலீநந்தீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ॐ क्रीं पुष्करार्थद्वीपपूर्वमन्त्रमेरु ऐरावतक्षेत्रे वर्धमानकाले तीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः